தேவியே சரணம். இருளாயம்மா தாயே சரணம். இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. வருவோம் உன்னை நாடி நீ வழங்கிடுவாய் வரம் கோடி. வருவோம் உன்னை நாடி நீ வழங்கிடுவாய் வரம் கோடி, வழங்கிடுவாய் வரம் கோடி. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. வருவோம் உன்னை நாடி நீ வழங்கிடுவாய் வரம் கோடி, வழங்கிடுவாய் வரம் கோடி. இருளாயம்மா.